aruljothi vinayagar ஆலயத்தில் vinayagar chaturthi vila நடைபெற்றது. பாளையங்கோட்டை தியாகராஜ நகர் 2வது நடுத்தருவில் அமைந்துள்ள வீரவநல்லூர் aruljothi vinayagar ஆலயத்தில் vinayagar chaturthi vila நடைபெற்றது. காலையில் அருள்ஜோதி விநாயகருக்கு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. மதியம் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவினை இளஞ்சி அன்னதான கமிட்டி செயலாளர் திரு குமரன் சங்கரன் கோவில் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். வீரவநல்லூர் அன்னதான கமிட்டி செயலாளர் நாதன் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பட்டிமன்ற நடுவர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் சிவபிரகாசன் நற்பணி மன்ற துணை செயலாளர் கவிஞர் சு முத்துசுவாமி அவர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் வல்லநாடு சாது சிதம்பரசாமி தொண்டர்கள், ஆன்மீக பெரியோர்கள், பக்த கோடிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு அருள்ஜோதி விநாயகரை வழிபட்டு சென்றனர். வீரவநல்லூர் அன்னதான கமிட்டி பொருளாளர் தேவி அவர்கள் நன்றி உரையாற்றினார்கள். விழாவினை அருள்ஜோதி அன்னதான கமிட்டி அனைத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் துரைராஜ் ஐயா மற்றும் வீரவநல்லூர் அன்னதான கமிட்டி, திருச்செந்தூர் அன்னதான கமிட்டி, இளஞ்சி ஓம் பிரசன்ன ஆசிரமம் அன்னதான கமிட்டி, கார்த்திகிரிசாமி புன்னையாபுரம் அன்னதான கமிட்டி, இடைக்கால அரசப்பன் ஐயா அன்னதான கமிட்டி மற்றும் பச்சை வேட்டி சாமி பன்னம்பாறை அன்னதான கமிட்டி குழு உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று aruljothi vinayagar அனைத்து அன்னதான கமிட்டியின் சார்பாக விநாயகருக்கு கவசங்கள் தங்க முலாம் பூசி சாற்றப்பட்டது. அதற்கு உதவிய அனைத்து கமிட்டிகள், aruljothi vinayagar பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்து கமிட்டியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையில் அபிஷேகம் நடந்து பூஜை வழிபாடு நடந்து திருச்செந்தூர் அன்னதான கமிட்டியின் தலைவர் நேற்றே பாடுபட்டு இந்த பூஜைக்கு வேண்டிய அனைத்து சாமான்களையும் தென்காசியிலிருந்து வாங்கி வந்து சிறப்பித்துள்ளார். அதேபோல் இடைகால் கமிட்டியின் தலைவர் பட்டமுத்து ஐயா அவர்களும் இருந்து நேற்றைய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எல்லாவற்றையும் கவனித்து வந்தார். அதேபோல் வீரநல்லூர் கமிட்டியின் தலைவர் சென்னையிலிருந்து திருமதி மனோகரி அம்மாவும் போனில் தொடர்பு கொண்டு விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று உற்சாகத்தோடு எல்லா வேலையும் செய்து கொண்டிருந்தார்கள். ஓம் பிரணவ ஆசம் இளஞ்சி அன்னதான கமிட்டியின் தலைவர் திருக்கரங்குடி நம்பித்தலைவன் பட்டயத்திலிருந்து வந்து சிறப்பித்து சென்றுள்ளார்கள். அதேபோல் கார்த்திகிரி சாமி கமிட்டியின் தலைவர் மாரியப்பன் அவர்கள் வந்து நேற்று காலையிலே வந்து சிறப்பித்து சென்றுள்ளார்கள். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக ஐயா கோ கணபதி சுப்பிரமணியன் ஐயா அவர்களை இந்த விழாவில் வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்களை பற்றி சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. இந்த விநாயகர் 10 ஆண்டு காலமாக எந்தெந்த ஊருக்கெல்லாம் சென்று வருகிறதோ அந்தந்த ஊருக்கெல்லாம் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு சேர்ந்து அவர்கள் குழுவும் பட்டிமன்றத்தை எந்தவித எதிர்பார்ப்புமின்றி வந்து செய்து கொடுக்கிறார்கள். இந்த கவசம் செய்வதற்கு அவர்களும் ஒரு காரணம், இதில் அவர்களுக்கும் பங்குண்டு. ஏனென்றால் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த விநாயகருக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணுங்க அற்புதம் எங்கள் கமிட்டியோட ஐயா வந்து தெளிவாக அதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இந்த விழாவில் கலந்து கொண்ட இதுக்கு பொருள் உதவி கொடுத்த அனைவர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவர்களுக்கும் அருள்ஜோதி விநாயகரின் அருளும் ஆசியும் என்றும் நிறைந்திருக்கும். இந்த எங்களோட அழைப்பை ஏற்று இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வந்து கமிட்டியின் மரியாதைக்கு இணங்கி வந்த ஐயா கோ கணபதி சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் நமது சிவபிரகாச நற்பணி மன்றத்திலிருந்து ஐயா முத்துசாமி ஐயா அவர்களும் எல்லா விழாவிலும் கலந்து கொள்வார்கள். அதேபோல் மாணிக்க வாசகம் ஐயா மருத்துவக் கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறார்கள், அவர்களும் இந்த விழாவில் கலந்திருக்கிறார். அவர்களுக்கும் கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராஜசேகர் ஐயா வந்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நிதிஷ் கண்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதற்கு போக 3 நாளாக பாடுபட்டு கொண்டிருந்த இளஞ்சி அன்னதான கமிட்டியின் செயலாளர் திரு குமரன், அதேபோல் வீரவநல்லூர் அன்னதான கமிட்டியின் செயலாளர் நாதன், வீரவநல்லூர் அன்னதான கமிட்டியின் பொருளாளர் தேவி, அந்த விநாயகருக்கு கவசம் சாற்றுவதற்காக முயற்சி பண்ணி பணம் கொடுத்து விட்ட அனைத்துக்கும் அதில் முக்கியமாக கொடுத்தது திருச்செந்தூர் அன்னதான கமிட்டியின் ஆலோசகர் மதுரை மகேஸ்வரி அம்மா அவர்களோட பங்கு நிறைய இருக்கிறது. அதற்கெல்லாம் அந்த கவசம் சாற்றியே ஆக வேண்டும் என்று நாகர்கோவில் வீரநூல் கமிட்டியின் ஆலோசகர் மகாலட்சுமி அம்மாவின் முயற்சியெல்லாம் இதுபோல் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் தெரிவித்து அவங்க எல்லா பேருக்கும் நன்றியை பாராட்டிக் கொள்கிறோம். இந்த கமிட்டி வளர்வதற்கு காரணமாக இருந்த சென்னை திருச்செந்தூர் அன்னதான கமிட்டியின் செயலாளர் கருணாநிதி தான் முதல் முதல்ல இருந்து ஒவ்வொன்றையும் ஆரம்பித்தார். அந்த விளைவு தான் இன்றைக்கி இந்த கமிட்டி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஐயாவுக்கும் மனதார பாராட்டுகிறோம். அவரோட மகளுக்கு இன்று 11வது ஆண்டு திருமண நாள். இந்த திருமண நாளில் எல்லா செல்வமும் பெற்று வாழ aruljothi vinayagar கமிட்டியின் சார்பாக மனமாற வாழ்த்துகின்றோம். நமது mayuri tv வந்து எங்கெல்லாம் இப்போ விநாயகர் போகிறாரோ அங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த mayuri tv நிறுவனத்திற்கும் அதை ஒளிபரப்பிக் கொண்டு ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் aruljothi vinayagar அன்னதான கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த விநாயகருக்கு விரைவில் ஒரு இடம் அமைய வேண்டும், அதற்கு கணபதி சுப்பிரமணிய ஐயா தலைமை தாங்கி தருவார்கள் என்று நாங்கள் கூறி இந்த தருணத்தில் விடைபெறுகிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.